நான் நேசன் மகதி. 100 வாய்தா வாங்கியும் நீதிமன்றத்தால் தீர்க்க முடியாத பங்காளி சண்டையை ஒரே சம்மனில் முடித்து வைத்தது அமலாக்கத்துறை. கூட்டணிக்கான கதவுகளை உடைத்தே திறக்கிறது வருமான வரித்துறை. தேர்தல் வந்துவிட்டால் தொண்டர்களை தேடுகிறார்கள், ஆட்சிக்கு வந்தபின் டெண்டர்களை தேடுகிறார்கள். அரசியல் பெரும்பாலும் 3 சுழி நாவிலேயே முடிந்து போகிறது. அரசியல்வாதி மாடு வளர்த்தான், அத்தனையும் மூலச்சதை. ஊரெங்கும் பனிக்குப்பை, ஒற்றையாளாய் கூட்டி தள்ளியது சூரியன். இந்தியாவில் இடைத்தேர்தலில் காந்தியும் பொது தேர்தலில் கோட்சேயும் வெற்றி பெறுகிறார்கள். விசில் கிடைத்து விட்டது என்று ஊதிக்கொண்டே இருக்கிறீர்கள். விசில் கிடைத்து விட்டது என்று ஊதிக்கொண்டே இருக்கிறீர்கள். எங்களுக்கு என்னவோ அது 43 பேருக்கு நீங்கள் ஊதிய சங்கின் ஒலியாகவே காதுகளில் விழுகிறது. வியாபாரம் இல்லை, மூளை குத்து, வாஸ்து சரியில்லை என்று பல வருடமாக பூட்டி கிடந்த கடையில் டாஸ்மார்க் திறந்தார்கள். கடையை பூட்டிய பின்பும் நல்ல வியாபாரம். காதலர் தினத்துக்கு தங்க மோதிரம் தருவேன் என்று கடந்த பிப்ரவரி 14 உனக்கு உறுதியளித்தேன். ஏறும் விலையை பார்த்தால் வெள்ளிக்கே வாய்ப்பில்லை போலும், மன்னித்து விடு காதலியே, நீயே சொக்க தங்கம், உனக்கு எதுக்கு செம்பு கலந்த தங்கம். மாடுகள் இல்லை, மாட்டு சந்தை இல்லை, மறைந்துவிட்ட தரகு வியாபாரத்தை புதுப்பித்து செய்கிறார்கள் கூட்டணி உடன்பாடாக. ஊருக்குள் சாலை போடுகிறார்கள், தார் வாசம் வருகிறது என்கிறான் மகள். நான் சொன்னேன் அது தேர்தல் வாசம் என்று. குடிசையில் தொண்டன், நட்சத்திர ஓட்டலில் கூட்டணி உடன்பாடு. செந்தமிழ்நாட்டின் கடைக்கோடியில் தேசிய கீதம் கூட கேட்கப்படாத குக்கிராமத்தின் வயல்வெளிகளில் வங்கமொழி பாடலோடு நாற்றுகளை நடுகிறான் ஒரு வங்காளி.
நான்கு கோதுமை ரொட்டிகளின் ஆதரவோடு நாள் முழுமைக்கும் சிமெண்ட் மூட்டைகளை ஏற்றி அடைகிறான் ஒரு பீகாரி. வெயிலோ மழையோ காலையில் தொடங்கி அந்தி வரைக்கும் ஐஸ் விற்று பிழைத்துவிட மிதிவண்டியை சாலைகள் தோறும் மிதிக்கிறான் ஒரு ராஜஸ்தானி. எலும்பும் சதையுமான தோளோடு சற்றும் அசராமல் செங்கல் கற்களை சாந்து சட்டியே தெரியாமல் தூக்கிச் சுமக்கிறான் ஒரு உத்தரப்பிரதேசத்தான். அரைகுறையாய் தமிழ் பேசி சொல்வதை முழுமையாக புரிந்து கொண்டு கால்கடுக்க நின்று அவன் பசியை அணையாது உணவு பரிமாறுகிறான் ஒரு ஜார்க்கண்ட் தொழிலாளி. பொழுது விடிவதற்கு முன்பே நடுங்கும் கைகளோடு மதுபான கடையின் கதவுகளை தட்டிக் கொண்டிருக்கிறான் மரத்தமிழன். நன்றி, வணக்கம்.